ஹைவேஸ் ரோடு கான்ட்ராக்ட், அப்புறம் பாலம், இது ரெண்டுலேயும் நிறைய முறைகேடுகள் நடந்திருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா 2016 to 21, அது குறிப்பாக ஒரு 3 கம்பெனி தான் பெரிய கம்பெனி. விஜிலன்ஸ் வந்து கண்டுபிடிச்சி ஒரு வழக்கு போட்டிருக்கிறாங்க. காரணம் என்னென்னா 21 எலெக்ஷன் டைம் எல்லாமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10-20 நாள் தான் எலெக்ஷன் டேட்டை அனௌன்ஸ் பண்ணுற போகிற டைமில் இந்த பெரிய பெரிய பல்காக எல்லாமே எலெக்ஷன் செலவுக்காக அப்படியே டக்குன்னு பல்காக ஒரு 2000 கோடி 3000 கோடியை ரெடி பண்ணிட்டாங்க.
அவசர அவசரமா குடுத்திருக்காங்க. ஓ! ம்.
அடிச்சு விட்டாங்க. ஒரு 25,000 கோடி 30,000 கோடிக்கு ஒரு கான்ட்ராக்டை கொடுத்துட்டீங்கன்னா இமிடியேட்டாக வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து செட்டில்மெண்ட்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து அடுத்த கவர்மெண்ட் அதை ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன் பண்ண முடியாதுன்னா 3-4 நிறுவனங்கள் சொல்கிறாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கும் வேலுமணிக்கும் நெருங்கிய தொடர்புடைய நிறுவனங்கள் தான் இந்த நிறுவனங்கள்.
ம்.
ஏற்கனவே 94 கோடி கிட்டத்தட்ட இதே மாதிரி ஊழல் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி வழக்கு போட்டு விஜிலன்ஸ் விசாரிச்சுட்டு இருக்கு வேலுமணி மேலே. இது வரைக்கும் இடி வரல. பட் ஆனால் இந்த வழக்கு வந்து மிகப்பெரிய வந்து ஒரு நெருக்கடியை கொடுக்கும் வேலுமணிக்கு. 2026 தேர்தலில் அதிமுகவுக்கு உதவக்கூடிய நிறுவனங்களை மேலே குறி வச்சு இப்போ விஜிலன்ஸ் பண்ணுது. இப்போ இவங்கெல்லாம் வந்து அடுத்த எலெக்ஷனுக்கான வேலைகளை பார்த்து கொடுப்பாங்க. அதிமுக பண்ணுறதுக்கு நிறைய ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதனால அதை வச்சு தான் குறி வச்சு பண்ணியிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக தான் இருக்கும் அதிமுகவுக்கு.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம். வணக்கம்.
சார், முன்னாள் அமைச்சர், கோயம்புத்தூர் என்னாலே அவர் அதிமுகவினுடைய முகமாக அறியப்படக்கூடியவர் திரு எஸ்பி வேலுமணி அவர்கள் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து நேற்று தினம் ஃப்ரெஷ்ஷா ஒரு புதிதாக ஒரு வழக்கு வந்து பதிவு செஞ்சிருக்கிறாங்க. டெண்டர் முறைகேடு வழக்கு, சாலை டெண்டர் முறைகேடு வழக்கு. தொடர்ந்து அவர் மேல பல ஊழல் புகார்கள், பல ஊழல் குற்றச்சாட்டுக்கள், தொடர்ந்து அவருடைய ஆட்சி காலத்திலேயே அறப்போர் இயக்கம், இன்னும் பல சமூக ஆர்வலர்கள், பியூஷ் மானுஷ் போன்றவர்கள்லாம் வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீதும் சரி, திரு எஸ்பி வேலுமணி அவர்கள் மீதும் சரி, பல அடுக்கடுக்கான ஆதாரங்களுடன் கூடிய ஊழல் புகார்களை வந்து பொதுவெளியில எடுத்து வச்சாங்க. இப்போது புதிதாக ஒரு வழக்கும் தொடுக்கப்பட்டிருக்கின்றன. என்ன இந்த வழக்கு? இதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் தொடர்பு இருக்கா? என்ன புகார் சார்?
இல்லை ஹக்கீம், இது வந்து ஆக்சுவலாக பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, விஜிலன்ஸில் அந்த கேஸ் போட்டிருக்கு. தஞ்சாவூர், சிவகங்கை, கோயமுத்தூர் அங்கே பகுதிகளில் நடந்த ஹைவேஸ் ரோடு கான்ட்ராக்ட், அப்புறம் பாலம், இது ரெண்டுலேயும் நிறைய முறைகேடுகள் நடந்திருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா 2016 to 21 அந்த காலகட்டத்தில் தான் வந்து அது குறிப்பாக ஒரு 3 கம்பெனி தான் பெரிய கம்பெனி, 3-4 கம்பெனியை தான் பெரிய லெவலில் சொல்கிறாங்க. அதாவது என்ன பண்ணுறது ஹக்கீம், இப்போல்லாம் என்ன எப்படின்னா, ஒரு ஒர்க்கு வந்து கிட்டத்தட்ட வந்து 1500 கோடி அப்படியே ஒரு கம்பெனிக்கு கான்ட்ராக்டை கொடுத்துட்றது. 3 பாலம் ஒரு ரோடுப்பா அப்படியே போட்டுரு, உனக்கு வந்து 1360 கோடி அப்படின்றவாங்க.
ம்.
ஏடிஎம்கே பீரியடில் அப்படி நடந்திருக்கு. அவ்வளோ பார்த்தீங்கன்னா ஒரு 3 பாலமும் வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 கிலோமீட்டர் ஹைவேஸில் அந்த மாதிரி ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் பெரிய லெவலில் காரணம் என்ன, பணியை 1 இல்லை 10 கோடி 15 கோடின்னு பிரித்து, இப்போ ஆக்சுவலாக என்ன பண்ணணும்னா 15 கோடி இல்லை 20 25 கோடி இவ்வளோ மட்டும் தான் பிரித்து கொடுக்கணும். ஆக்சுவலாக அப்படி தான் கொடுக்கணும்.
ம்.
சின்ன நிறுவனங்களோட சேர்த்து தான் பண்ணணும். அப்படி பண்ணுறப்ப என்னென்னா பணம் பல்காக வராது. உங்களுக்கு பெரிய கம்பெனிகிட்ட ஒரு 1500 கோடி அவங்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னா அதில் 15% எப்படின்னு பாருங்கள், அதாவது இமிடியேட்டாக அடுத்த நிமிஷம் உங்களுக்கு வந்து செட்டில்மெண்ட் பண்ணிடுவாங்க. இப்போ இது இந்த 1500 கோடியை நீங்கள் ஒரு 20-30 பேர்கிட்ட பிரித்து கொடுத்து அந்த காசை கலெக்ட் பண்ணுறதுங்கிறது மிகப்பெரிய கஷ்டமாக இருக்கும் வச்சுங்களேன். பட் இந்த மாதிரி தான் பண்ணியிருக்குது. 2016 to 21 ADMK பீரியடில் முழுக்க முழுக்க அந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்குது. இதை தான் இன்றைக்கி வந்து விஜிலன்ஸ் வந்து கண்டுபிடிச்சி ஒரு வழக்கு போட்டிருக்கிறாங்க. காரணம் என்னென்னா, இது ஏற்கனவே போட்ட வழக்கின் அடிப்படையில் இது தரமான சாலைகள் இல்லை, தரமான பாலம் இல்லைன்னு சொல்லி வழக்கு போட்டதன் அடிப்படையில் தொடர்ந்து இப்போ விஜிலன்ஸ் அதை விசாரித்து ஆமாம் நடந்தது தவறு அப்படிங்கிறது தான் அவங்க பண்ணியிருக்காங்க. அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா இது இந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 2016 to 21 சொன்னாலும் கூட 21 எலெக்ஷன் டைம் எல்லாமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10-20 நாள் தான் எலெக்ஷன் டேட்டை அனௌன்ஸ் பண்ணுற போகிற டைமில் இந்த பெரிய பெரிய பல்காக ஒரு 10,000 கோடி 15,000 கோடிக்கு அப்படியே கான்ட்ராக்ட் விட்டாங்க.
அவசர அவசரமா குடுத்திருக்காங்க. ஓ! ஓ! தங்களுடைய நண்பர்கள் வட்டாரல தெரிந்த வட்டாரங்களுக்கு.
என்ன காரணம்? எலெக்ஷன் செலவுக்கு, எல்லாமே எலெக்ஷன் செலவுக்காக அப்படியே டக்குன்னு பல்காக ஒரு 2000 கோடி 3000 கோடியை ரெடி பண்ணிட்டாங்க.
ஓ! ம்.
அடிச்சு விட்டாங்க. ஒரு 25,000 கோடி 30,000 கோடிக்கு ஒரு கான்ட்ராக்டை கொடுத்துட்டீங்கன்னா இமிடியேட்டாக வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து செட்டில்மெண்ட்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து அடுத்த கவர்மெண்ட் அதை ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன் பண்ண முடியாதுன்னா 26,000 கோடி 30,000 கோடி கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணிவிட்டு திருப்பி டெண்டர் கோர் பண்ணி நிறைய பிரச்சனைகள் இருக்குது அதில். பெரும்பாலும் அப்படி பண்ணுறது இல்லைன்னு வச்சுங்களேன். அதுதான் ஒரு பெரிய சாதகமாகவே இருந்துகிட்டு இருந்துச்சு. பட் இந்த முறை அது நடந்துருச்சு. அதை தான் பார்த்து பார்க்கணும். அது குறிப்பாக அது ஒரு 3 நிறுவனங்கள் சொல்கிறாங்க, 3-4 நிறுவனங்கள் சொல்கிறாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கும் வேலுமணிக்கும் நெருங்கிய தொடர்புடைய நிறுவனங்கள் தான் இந்த நிறுவனங்கள் அப்படிங்கிறதா இதில் குறிப்பாக பார்த்தா ஜேஎஸ்வி அப்படின்னு ஒரு கம்பெனி சொல்லுது. அந்த கம்பெனி வந்து தஞ்சாவூரில் இறங்கி பெரிய லெவலில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1000 1500 கோடிக்கு ரோடு போட்டிருக்காங்க. வழக்கமாக பார்த்தா அந்த ஜேஎஸ்விங்கிறது திடீர்னு உருவான அந்த கம்பெனி 5 இயர்ஸ் கூட கிட்டத்தட்ட இது இல்லை, அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. அது ஹைவேஸில் ஒரு இது இருக்குது, நாம்ஸ் வச்சுருக்காங்க. மினிமம் 5 இயர்ஸ் நீங்கள் வந்து சின்ன சின்ன சாலைகள்லாம் போட்டதுக்கப்புறம் தான் ஹைவேஸில் பெரிய லெவல் கான்ட்ராக்ட் பண்ண முடியும். 30 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டர்லாம் நீங்கள் எடுத்து ஒர்க் பண்ணணும்னா ஏற்கனவே 5 இயர்ஸாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 10 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் இப்படி சின்ன சின்ன ஒர்க் பண்ணதுக்கப்புறம் தான் பண்ண முடியும். இந்த ஜேஎஸ்வி நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸே இல்லாமல் டெண்டர் எடுக்குது. இல்லை இல்லை இது வந்து ஒரு கெப்பாசிட்டியான கம்பெனி தான், இது ஆக்சுவலாக இது எலிஜிபிள் தான் அப்படின்னு சொல்லி அதில் ஹைவேஸ் ஆஃபீஸர் ஒருத்தர் ஜெகதீசன் தான் கையெழுத்து போட்டிருக்காரு. அவர் மேலேயும் விஜிலன்ஸ் இப்போ கேஸ் போட்டிருக்கு வச்சுக்கோங்க, அவர் மேலேயும் கேஸ் போட்டிருக்கு.
ம். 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 ம்.
யார் அந்த ஜேஎஸ்வி அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க ஏற்கனவே இருந்தது. அது யார்கிட்ட இருந்ததுன்னா எஸ்பிகே இன்ஃப்ரா அப்படின்னு சொல்கிறாங்க. எஸ்பிகே இன்ஃப்ராவோட அது யாருன்னா எடப்பாடியோட பினாமி அவங்க.
ஓ!
அவங்க தான் அதில் நிறைய இடி கேஸு நிறைய கேசஸ் எல்லாம் இருக்குது அவங்களுக்கு. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க, அப்படியே அந்த கம்பெனியை விட்டுட்டு இந்த கம்பெனியை புதுசாக உருவாக்குறாங்க. ஸோ பெருசாக உடனே உருவாக்குறப்ப 2 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா பெருசாக அவங்களுக்கு கிடைக்காது. என்ன கிடைக்காது, கான்ட்ராக்ட் தராது, இன்னும் நாம்ஸில் வராது அந்த கம்பெனி.
ம்.
பட் அதை தான் ஓவர்லுக் பண்ணி ஜேஎஸ்வி எடுத்து ஒர்க் பண்ணுது. இதில் தான் இப்போ வந்து பெரிய சிக்கலாகி என்ன பண்ணியிருக்கு, ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒருத்தர் மாட்டிக்கிட்டாரு. இந்த கம்பெனி மேலேயும் விஜிலன்ஸு கேஸ் போட்டிருக்கு. எஸ்பிகே இன்ஃப்ரா தான் பார்த்தீங்கன்னா சேலத்தில் நடந்த பல பாலங்களை அவங்க தான் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ஓ!
எடப்பாடியோட
2017ல இருந்து 2021 வரைக்கி
முழுக்க முழுக்க அவங்க பண்ணது எல்லாமே அவங்க தான் பண்ணியிருக்காங்க.
பெருமையா சொல்லுவாங்க. ஒரு வலதுசாரி பத்திரிகையாளர், நான் பேர் குறிப்பிட விரும்பல. கலைஞர் கருணாநிதி அவர்கள் திருவாரூர்ல பிறந்தாரு. திருவாரூருக்கு ஏதாவது செஞ்சாரா? ஆனால் பாருங்கள், முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 4 ஆண்டுகள் தான் இருந்தார். இப்ப திரும்புற இடம் ஃபுல்லா பாலமா இருக்கு. அவ்வளவு சூப்பரா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மென்ட் பண்ணியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய எடப்பாடி ஊர்ல அப்டின்னாரு. ஆனா பின்னாடிலாம் பார்க்கும்போது தெரியுது.
முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா முழுக்க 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 பார்த்தீங்கன்னா இந்த டீம் தான் பெரிய லெவலில் எஸ்பிகே இன்ஃப்ரா தான் பண்ணியிருக்காங்க. பெரிய லெவலில் பண்ணியிருக்காங்க, ஒர்க் பண்ணியிருக்காங்க. அடுத்த கட்டமாக பார்த்தோன்னா ஆர்ஆர் இன்ஃப்ரா, அவங்க யாருன்னா முருகன் மதுரை அந்த டீம். அவங்களும் பெரிய லெவலில் கோயம்புத்தூர் அண்ட் சேலத்தில் நிறைய பாலம் போட்டிருக்காங்க.
ஓ!
அந்த கம்பெனி மேலேயும் இன்னைக்கு விஜிலன்ஸ் வழக்கு போட்டிருக்கு. அதுக்கப்புறம் அந்த நம்ம இது பார்த்தீங்கன்னா கேசிபின்னு ஒரு டீம். அது வந்து அது யாருன்னா கேசிபி தான் முழுக்க முழுக்க வேலுமணியோட பினாமி அவர்.
ஓ!
கேசிபி டீம் தான் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் அவங்க ஏற்கனவே அவங்க மேலே வழக்கு போட்டிருக்காங்க.
அவங்க வேலுமணியோட இந்த இதில் தான் பிரச்சனை ஆகுது. யாருக்கு? கேசிபி டீமில் தான் பிரச்சனை ஆகுது, வைத்தியலிங்கத்துக்கும் வேலுமணிக்கும். அதில் தான் ரெண்டு பேரும் பிரிஞ்சாங்க.
ஓ! வைத்திலிங்கம்ன்றவர் வந்து ஓபிஎஸ் அணியில இருக்காரு.
அரசியல் பிரச்சனை. அந்த பிரச்சனைக்கு காரணமே அதுதான்.
ஓ!
நீங்கள் வந்து வைத்தியலிங்கத்தை மீறி எடப்பாடி என்ன பண்ணுறாரு, வேலுமணியோடைய பினாமி டீமுக்கு கான்ட்ராக்ட் கொடுக்குறாரு. கிட்டத்தட்ட 450-500 கோடிக்கான ஒர்க்கு தஞ்சாவூரில் பண்ணுறாங்க. அப்போ அவர் மந்திரி, அவருக்கு வருத்தம் வருது. தஞ்சாவூரில் நான் இருக்கேன், என்னைய மீறி ஒருத்தர் வந்து வேலுமணி சொந்தக்காரர் வந்து அட்லீஸ்ட் வேலுமணி என்கிட்ட இதை பற்றி பேசியிருக்கலாம், பேசலை, எந்த விதத்தில் நியாயம்னு பிரச்சனை வரப்போ தான் அப்படியே சின்ன சின்ன விஷயங்கள் தான் பெருசாகிடுச்சு. இப்பயும் பார்த்தீங்கன்னா வேலுமணி இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக வரமாட்டார் வைத்தியலிங்கம். காரணம் என்னன்னா ஓவர்லுக் பண்ணி விஷயங்கள், அந்த விஷயத்திலேயே பார்த்தீங்கன்னா இடி கேஸ் போட்டிருக்காங்க. அதில் இப்போ இந்த 20 கோடின்னு நம்ம சொல்லியிருக்கோம், இந்த ஜெகதீசன், அது இல்லாமல் இந்த 4 கம்பெனி நம்ம சொன்னோம்ல, ஆர்ஆர் இன்ஃப்ரா, நீங்கள் பார்த்தீங்கன்னா கேசிபி, அந்த ஜேஎஃப்சி, இந்த டீம் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா 20 கோடி அதிகமாக வர்றதுனால வழக்கு விஜிலன்ஸ் போட்ட உடனே இம்மிடியட்டாக யார் வரணும்? வருமான வரித்துறை வரணும். இன்னும் பெரிய பெரிய கான்ட்ராக்ட் இது.
அமலாக்கத்துறை.
ஆமாம், வருமானத்துறை வந்து அடுத்து முடிஞ்ச உடனே இடி வந்திருக்கணும்.
ம்.
சாதாரணமாக செந்தில் பாலாஜி வழக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 14 கோடி வேலை வாங்கி கொடுத்தது போனேன் வந்தேன்னு சொல்லி ஒரு கணக்கு சொல்லிட்டு இருந்தாங்களே, அந்த கேஸில் அப்போ தான் இடி வருது.
ம். ம். ம், ம், ம். ம்.
இந்த வழக்கில் இமிடியேட்டாக வந்திருக்கணும் இடி. இமிடியேட்டாக நீங்கள் எஃப்ஐஆர் போட்டோன்னா உடனே வந்துட வேண்டியதானே. நீங்கள் ஏற்கனவே 94 கோடி கிட்டத்தட்ட இதே மாதிரி ஊழல் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி வழக்கு போட்டு விஜிலன்ஸ் விசாரிச்சுட்டு இருக்கு வேலுமணி மேலே.
ம். ம்.
இது வரைக்கும் இடி வரல. பட் ஆனால் இந்த வழக்கு வந்து மிகப்பெரிய வந்து ஒரு நெருக்கடியை கொடுக்கும் வேலுமணிக்கு. குறிப்பாக வேலுமணி அண்ட் எடப்பாடி டீம். ஏன்னா நம்ம என்ன கேம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேலுமணி மேலே போட்டிங்கன்னா வேலுமணி வந்து ஒரு பெருசாக சீரியஸாக எடுத்துக்கணும். பட் தொடர்புடைய கம்பெனிகள் மேலே வழக்கு போடுறப்போ கம்பெனிகள்லாம் பாதிக்கப்படும். அந்த அவங்க கொடுக்குற நெருக்கடி இவங்களுக்கு வந்து பெரிய சங்கடமாக இருக்கும்.
ஓ!
உங்களை நம்பி தாங்க நான் பண்ணேன், ஏன் மேலே கேஸ் போடுறாங்க, என்னைய சீஸ் பண்ணுறாங்கிறாங்க, ஏன் மட்டும்.
ம்.
ஏன்னா அது நல்லா பார்த்தீங்கன்னா இந்த ஆர்ஆர் இன்ஃப்ராவாக இருக்கட்டும், இந்த கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா அவர் மட்டும் சம்மந்தம் இருக்கார், அவர் ஒய்ஃபாக இருக்கலாம், அவர் பையன் இருக்கலாம். ஸோ வழக்கு வந்து அப்படியே தொடர்ந்து ஒரு பெரிய செயினாக வரும்.
ம்.
அடுத்தடுத்த அவங்க ஃபேமிலி லெவலில் அது பெரிய நெருக்கடி வரும்னு வச்சுங்களேன். நீ இந்த விஷயத்தில் உண்மையிலே இந்த வழக்கில் உடனே இமிடியேட்டாக அடுத்த சார்ஜ் இட்டு அடுத்தடுத்த விஷயங்கள் பண்ணால் கண்டிப்பாக எலெக்ஷன்லேயே நிற்க முடியாத அளவுக்கு போகும். யார் வேலுமணிக்காக இருக்கட்டும், ஈவன் வந்து எடப்பாடியாக இருக்கட்டும், உண்மைதானே.
<laughs> ம், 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 ம்.
இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, இப்போ நீங்களே கொண்டாந்துருக்கீங்க ஒரு சட்ட திருத்தம் கொண்டாந்துருக்காங்களா, ஒரு வருஷம் ஜெயிலில் இருந்தாருன்னா ஒன்றுமே அவர் தகுதி நீக்கம் போயிடுவாரா இல்லையா?
அதாவது 30 நாட்கள் வந்து அவரு சிறையில இருக்கிறார் அப்படின்னா, அவங்களுடைய அமைச்சர் பதவி வந்து பறிக்கப்படும்.
ஆக்சுவலாக கிட்ட 4.5 வருஷம் ஆயிடுச்சு. ஏற்கனவே வந்து வேலுமணி மேலே நீங்கள் விஜிலன்ஸ் வந்து ரைடு அடித்து கிட்டத்தட்ட 94 கோடிக்கு மேலே வருமானத்துக்கு சொத்து சேர்த்த வழக்குங்கிறது மாதிரி வழக்கு போட்டாங்க. இந்த வழக்குலாம் சார்ஜ் ஷீட் போட்டு கேஸு நெருக்கடி பண்ணியிருந்தாங்கன்னா வேலுமணிலாம் பேசுறதுக்கு வேலை இல்லை. எடப்பாடிக்கு அதே மாதிரி தான். இந்த விஷயத்துல திமுகலே ஒரு தரப்புக்கு வருத்தம் இருக்கு, ஏன் அவங்க வந்து ரொம்ப அலட்சியமா இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருந்துக்கிட்டே இருக்குன்னு வச்சுங்களேன்.
ம்.
பட்டு இந்த வழக்கு கண்டிப்பாக ஒரு என்ன காரணம்னா, நீங்கள் கோயம்புத்தூர்ல முக்கியமான பாலம் ராமநாதபுரத்தில் இருக்கிற உக்கட பாலம்னு சொல்லுவாங்க, அந்த பாலம் இந்த கேஸில் வருது.
ஓ!
தஞ்சாவூர் டு திருவாரூர் அந்த ரோடு வருது, இதில் அந்த வருது தரமில்லாத சாலைகள் அப்படிங்கிற விஷயத்துல வருது, அந்த இதில் வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம். ம்.
அதே மாதிரி சிவகங்கையில் வருது, சிவகங்கை டு மானாமதுரை இந்த ரோடு மெயின் ரோடு முக்கியமான ரோடு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வருது, எல்லாமே வருது.
ஓ!
இதில் விஜிலன்ஸ் வந்து இமீடியட்டாக கேஸ் போட்டிருக்காங்க. இமீடியட்டாக சார்ஜ் போட்டு கேஸ் பண்ணால் கொஞ்சம் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னு வச்சுங்களேன், ஏங்க ஆனால் திமுகவை என்ன நெருக்கடியை கொடுக்குது அதிமுக, அமலாக்கத்துறையை கையில் வச்சுக்கிட்டு பிஜேபியோட கூட்டணி வச்சுக்கிட்டு எந்த மாதிரி பண்ணுறாங்க அவங்க?
அமலாக்கத்துறை. ம். ம். மத்திய பாஜக.
ஒன்றும் இல்லாத கேஸுங்க. இப்போ டாஸ்மார்க் இருக்கட்டும் போராடுது, பழைய கேஸு அதிமுக ஆட்சி காலத்தில் போடப்பட்ட வழக்குகள் அதிமுகவை அப்படியே விட்டுட்டு வேணும்னு திமுக மட்டும் நெருக்கடி கொடுக்குறாங்க.
ம். இப்போ தேர்தல் நெருங்கக்கூடிய சமயத்துல DVAC இப்படி ஒரு வழக்கு பதிவை வந்து திரு எஸ்பி வேலுமணி அவர்கள் மீது செய்யுது.
இப்போ
இது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இத வந்து ஒரு அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை. தேர்தல் சமயத்துல எங்க மாஜி மேல வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இது வந்து ஸ்டாலினுடைய பழிவாங்கும் தன்மை அப்படின்னு சொல்லி அவர் வந்து பிளேம் பண்ணுவார்ல. மக்கள் மத்தியிலும் இது போகாதா? இது வந்து திமுக அப்பட்டமா பழி வாங்குது அப்படிங்கிற மாதிரி.
இல்லை, அது பழிவாங்கும் பார்த்தீங்கன்னா இப்போ அதிமுக வந்து பிஜேபியோட சேர்ந்து திமுகவை எந்த வகையில் பழி வாங்குதுங்கிறது எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே செந்தில் பாலாஜி மீதான வழக்காக இருக்கட்டும், இப்போ டாஸ்மாக்கு போயிருக்கு ஒரு வழக்கு, அந்த வழக்காக இருக்கட்டும், அந்த முன்னாள் அமைச்சர்கள் வருமானத்துக்கு அதிகமான சொத்து சேர்த்ததாக சொல்லி திமுகவில் பழைய கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட வழக்குகள்லாம் இப்போ எடுத்து இடி உள்ள வந்துட்டு இருக்கு. பட் ஆனால் ஏற்கனவே இந்த 4.5 வருஷத்துல திமுக வந்து என்ன பண்ணிருக்கு, அதிமுகவை சேர்ந்த கிட்டத்தட்ட 11 அமைச்சர்கள் மீது வருமானத்துக்கு அதிகமாக வழக்கு சேர்த்து, குறிப்பாக பார்த்தீங்கன்னா வேலுமணி மேலாம் 94.8 கோடி
ம்ஹ்ம். ஓ!
ஊழல் செய்ததாக வழக்கு. எந்த யாருமே இது சம்மந்தமாக ஈடிக்கும் தெரியல, காதில் விழுவல, ஐடிக்கும் காதில் விழுவலன்னு வச்சுக்கலாம். இதுதான் சூழ்நிலை. பட் இந்த விஷயத்தில் இந்த எஃப்ஐஆரில் ஒரே ஒரு தகவல் மட்டும் நம்ம சொல்லணும் முக்கியம். தஞ்சாவூரில் 208.3 கிலோமீட்டர் தூரத்திற்கான கான்ட்ராக்ட் ஆர்ஆர் இன்ஃப்ராக்கு எத்தனை கோடிக்கு? 655 கோடிக்கு சாதாரணமாக.
ஓ!
நீ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜேஎஸ்வி இன்ஃப்ராக்கு வந்து பார்த்தீங்கன்னா 493 கோடி. ஜேசிபி நிறுவனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 680 கோடி. இப்படி தான். அதே மாதிரி சிவகங்கையில் கிட்டத்தட்ட 715 கோடி கொடுத்துருக்குறாங்க எஸ்பிகேக்கு. இந்த விஷயங்கள்லாம் இதே மாதிரி இதே வந்து கோவையில் நான் சொன்னல உக்கடம் பாலம், அந்த உக்கடம் பாலம் வந்து கிட்டத்தட்ட ஆர்ஆர் இன்ஃப்ரா தான் கட்டியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே சேலத்தில் நிறைய கட்டினவங்க, முருகன் சொன்னல மதுரை அந்த டீமு, அது 121 கோடிக்கு இந்த பாலம் கட்டினதில் இந்த எல்லாத்துலேயும் சேர்த்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 20 கோடிக்கு. அதையும் அவங்க தெளிவாக என்ன பண்ணுது, விஜிலன்ஸு வித் ஆஃபீஸர்ஸோடு போய் இன்ஸ்பெக்ஷன் பண்ணி ஒர்க் பண்ணியிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் இன்ஃப்ரா மூலம் 1.66 லட்சம் கோடி நஷ்டம் ஏற்படுத்தியிருக்கு. ஜேஎஸ்வி இன்ஃப்ரா வந்து என்ன பண்ணியிருக்கு, 8.5 கோடி. எஸ்பிகே நிறுவனம் வந்து 7.73 கோடி. கேசிபி வந்து 2.62 கோடி. மொத்தம் சேர்த்து 20 கோடி வந்து ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான் அந்த எஃப்ஐஆர்னு வச்சுக்கங்களேன்.
ஓ!
இந்த எஃப்ஐஆரில் இமிடியேட்டாக நீங்கள் வந்து இடியாக இருக்கட்டும், ஐடியாக இருக்கட்டும், எந்த அளவுக்கு என்னென்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில.
ம்ஹ்ம்.
ஆனால் நம்ம சொன்னது தான், 2026 தேர்தலில் அதிமுகவுக்கு உதவக்கூடிய நிறுவனங்களை மேலே இப்போ குறி வச்சு இப்போ விஜிலன்ஸ் பண்ணுது. இப்போ இவங்கெல்லாம் வந்து அடுத்த எலெக்ஷனுக்கான வேலைகளை பார்த்து கொடுப்பாங்க. அதிமுகவுக்கு பண்ணுறதுக்கு நிறைய ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க.
ஓகே.
ஏன்னா ஆண்டாண்டு காலமாக அதிமுகவுக்காக அவங்க கான்ட்ராக்ட் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. அதனால் அதை வச்சு தான் குறி வச்சு பண்ணியிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக தான் இருக்கும் அதிமுகவுக்கு.
மேற்கண்ட நிறுவனங்கள் தான் வந்து இப்போ தேர்தலுக்கான செலவுகள், அது அதிமுகவுக்கு, அதேபோல கொங்கு மண்டலத்திற்கு அவங்க வந்து செலவு பண்ணுவாங்க அப்படிங்கிற பட்சத்துல, இப்ப அவங்களுக்கு ஒரு நெருக்கடி வருது.
ஆமாம்
தேர்தல் சமயத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை இது வந்து ஏற்படுத்தும் பட்சத்துல வந்து, அப்போ எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்கு உள்ளாகும் அதிமுக?
ஆமாம், 100%
இது ஒரு கொங்கு மண்டலத்துல வைக்கக்கூடிய ஒரு செக்கா பார்க்கலாமா?
பெரிய ப்ளஸ். ஆமாம், பெரிய ப்ளஸ் எடப்பாடிக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவர் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக வந்து ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டும் பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டும் அவர் பார்த்துட்டு இருந்ததுனால பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த ஃபண்டிங் வந்து ஈஸியாக அவருக்கு வந்து டிரான்சாக்ஷன் பண்ணிவிடுவார். காரணம் என்னென்னா, ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு கான்ட்ராக்டர் அவர்கிட்ட ரொம்ப வேண்டியவங்களாக இருந்தாங்க ஆண்டாண்டு காலமாக. திருச்சி, மதுரை, சேலம் எல்லா ஊர்லேயும் கான்ட்ராக்டர்ஸ் எல்லாம் ஒரு ஃபண்டு எலெக்ஷனுக்கு ரெடி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்டர்ஸ்கிட்ட வந்து பார்க்குறப்ப எல்லாம் அவங்க வழக்கமாக எலெக்ஷனுங்கிறது தேர்தல், அவங்க அரசியல்வாதி கிடையாது, அவங்க கான்ட்ராக்டரு, அது அந்த நிறுவனம், அவங்க ரோடுக்கு ஆண்டாண்டு காலமாக ரோடு போடுறவங்கப்பா, பாலம் கட்டுறவங்கப்பா. விட்டு பார்த்தீங்கன்னா அவங்க நினச்சாங்கன்னா ஒரு 200 கோடி 300 கோடி அப்படியே ஃபண்டிங் ஈஸியாக அவங்க டிரான்சாக்ட் பண்ணிட முடியும்.
ம், ம்.
காரணம் என்ன, ரோடு போட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த ஒர்க்கு பார்த்தீங்கன்னா 75 கோடி ஒரு ஆர்ஆர் ஒரு இடத்துல பண்ணுது. அவங்கள்ட்ட நீங்கள் ஒரு 100 கோடி பணம்ங்கிறது எப்பயுமே இருக்கக்கூடிய பணம்ல.
பட் அந்த டைம்ல நீங்கள் பெருசாக நீங்கள் ஏதாவது விஜிலன்ஸாக இருக்கட்டும், பறக்கும் படையாக இருக்கட்டும், எலெக்ஷனில் நீங்கள் எந்த டைமில் போய் நீங்கள் அவங்க புக் பண்ணீங்கனாலும் அவங்கள்ட்ட அவங்க கணக்கு வச்சுருப்பாங்க.
ஓகே.
சார் நான் கான்ட்ராக்டர் சார், நான் பணம் இங்கே ஒர்க்கு நடந்துட்டு சார், இங்கே ஒர்க்கு, அதுக்காக நாங்கள் பணம் நீங்கள் இந்த வேலைக்காரங்களுக்கு எல்லாத்துக்கும் பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தோம் சார் அப்படின்னு கணக்கு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய அதிகம். அதனால தான் ஆண்டாண்டு காலமாக பார்த்தீங்கன்னா இந்த சமய 2 எலெக்ஷனாக எடப்பாடி பழனிசாமிக்கு கான்ட்ராக்டர்ஸ் வந்து பெரிய லெவலில் ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க. அதில் இந்த முக்கியமான கம்பெனிகள்லாம் இருக்குது. அதை குறி வச்சு தான் இன்னைக்கு விஜிலன்ஸ் வந்து காய் நகர்த்திருக்கு. இது கண்டிப்பாக ஒரு பெரிய நெருக்கடியாக இருக்கும். அடுத்தடுத்த சின்ன சின்ன நிறுவனங்கள்லாம் இருக்குல்ல, அவங்கெல்லாம் யோசிப்பாங்க, ஆஹா பெரிய பெரிய ஆட்கள் முதலையே பிடிக்கிறாங்க, நம்ம சாதாரண ஆள், நம்ம ஏன் தேவையில்லாமல் இந்த அரசியல் பிரச்சனையில போய் நம்ம ஒதுங்கிக்கணும்னு நினைப்பாங்க.
ம். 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 ஓகே.
ஆமாம், அதுதான் உண்மை.
நிச்சயமா சார். இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை முன்னாள் அமைச்சர் திரு எஸ்.பி. வேலுமணி அவர்கள் மீதும், அந்த சார்புடைய அந்த நிறுவனங்கள் மீதும் தொடுத்திருக்கக்கூடிய இந்த வழக்கு, அடுத்தபடியாக சார்ஜ் ஷீட் ஃபைட் செய்து ஃபர்தரான மூவ் வந்து நடவடிக்கைகள் எடுக்கிறாங்களா இந்த அரசு என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது நிச்சயமாக அதிமுகவிற்கும், குறிப்பாக கொங்கு மண்டலத்தை அவர்கள் வந்து அதிகமாக நம்பிக் கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒரு மிகப்பெரிய இந்த தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்ற கருத்தையும் நீங்க வந்து சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார். உங்களுடைய நேரத்தை எங்களுக்கு பகிர்ந்தமைக்கு.
நன்றி ஐக்கியம், நன்றி.